அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவரின் வணக்கம். அதாவது கடந்த ஒரு வாரத்துக்கு முந்தி தினமலர் மதுரை பதிப்பில் பட்டா உள்ளிட்ட ஆன்லைன் சான்றிதழ் முறைகேடு சிறப்பு ஆய்வுக்கு 14 சிறப்பு அலுவலர்கள் நியமனம் என்ற ஒரு செய்தி வந்திருந்தது. இது குறித்து எல்லோருக்கும் தெரியணுமே, ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் தவிர மற்ற காமன் பப்ளிக்கு பொது ஜனங்களுக்கும் தெரியட்டும் அப்படின்னு ஒரு காணொலி காட்சி வெளியிட்டிருந்தோம். இந்த செய்தி தினமலர் நாளிதழில் 29/5/2024 அன்று வெளியாகி இருந்தது. இந்த செய்தி என்னென்னா, தமிழக அரசு ஆன்லைன் வழியே வழங்கும் பட்டா பெயர் மாற்றம் உட்பட 26 வகையான சான்றிதழ்களை பெறுவதில் சிக்கல்கள் தொடர்வதாக வந்த புகார்களை அடுத்து சான்றிதழ்கள் முறையாக வழங்கப்படுகிறதா என ஆய்வு செய்து அறிக்கை அளிக்க 14 சிறப்பு அலுவலர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள் அப்படின்னு தமிழ்நாடு அரசிலிருந்து இது சென்னை செய்தி மே 29ஆம் தேதி மதுரை தினமலர் நாளிதழ் அந்த பத்திரிகையில் வெளிவந்த செய்தியை எல்லோருக்கும் தெரியணும். என்னடா பட்டா மாற்றுறதுக்கு நம்ம ரிட்டையர்டு ஆஃபீஷியல் அசோசியேஷன்லையுமே நிறைய பேர் ஐயா எனக்கும் பட்டா மாறுதில்ல, இப்போது மனு கொடுத்தேன் என்ன ஆகலை அப்படின்னு கோரிக்கைகள்லாம் நிறைய வருது. அதனால் ஒரு வாய்ப்பாக இருக்கட்டும், எந்த ஆஃபீஸர் நமக்கு நம்ம அதாவது மதுரை மாவட்டத்துக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்ற விவரம் தெரியலையே, இனிமேல் தான் அது தெரிய வருமாக்கும் அப்படின்னு அந்த தினமலர் நாளிதழ் 29/5/2024 அன்றைக்கு வெளிவந்த செய்தியை சொல்லியிருந்தோம். யாராவது டிஆர்ஓ கேடரில் அல்ல ஐஏஎஸ் ஆஃபீஸர் கேடரில் இந்த வெரிஃபிகேஷனுக்காக அது ஏற்கனவே கொடுத்த சான்றிதழ்கள் சரிதானா, சரியான முறையில் வழங்கப்பட்டிருக்கிறதா, அதை ஆய்வு செய்கிறதுக்கு உண்டான அதிகாரிகளாக யார் நியமிக்கிறார்கள் என்பது தெரியவில்லையே அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அதற்கு முதல் நாளே மதுரை தினமலர் பதிப்பில் மே 28, 2024 நாள் வடக்கு தாலுகாவில் அதிகாரி ஆய்வு என்ற செய்தி வெளியாகி இருந்திருக்கிறது. இந்த முதல்ல சொன்ன ஆன்லைன் சான்றிதழ் முறைகேடு சம்பந்தமாக 14 சிறப்பு அலுவலர்கள் நியமனம் என்ற செய்தி 29ஆம் தேதி வெளிவந்தது மதுரை தினமலரில். ஆனால் அதுக்கு முன்னாடியே அரசாங்கமே உத்தரவு போட்டிருப்பாங்க போல், இன்னென்னாரெல்லாம் என்னென்ன மாவட்டத்திற்கு சென்று ஆய்வு செய்யுங்கள் என்று. அதன் அடிப்படையில் மதுரை வடக்கு தாலுகாவில் அதிகாரி ஆய்வு என்ற செய்தி 28ஆம் தேதியே வந்திருக்கு. அந்த முதல்ல சொன்ன செய்தி சிறப்பு அலுவலர் நியமனம் என்ற செய்தி தாமதமாக மதுரை தினமலர் நாளிதழில் வெளியிட்டிருப்பாங்க போல். அது சென்னை செய்தி, அங்கே பப்ளிஷ் ஆன பிறகு இங்கே வெளியிட்டிருக்காங்க போல தெரியுது. இருப்பினும் அந்த செய்தியின் அடிப்படையில் அது முன்னாடியே அந்த செய்தி தெரிவிக்கப்பட்டிருக்கலாம், அரசாங்கம் உத்தரவு போட்டிருந்திருக்கலாம். அதன் அடிப்படையில் வடக்கு தாலுகாவில் வந்து இது சம்பந்தமாக அதிகாரி ஆய்வு என்ற தலைப்பிலே கடந்த 28 செவ்வாய்க்கிழமை மதுரை பதிப்பில் இந்த செய்தி வெளியாகியிருக்கு. என்ன செய்தின்னு கேட்டிங்கன்னா நீங்களே பார்த்துக்கலாம். வடக்கு தாலுகாவில் அதிகாரி ஆய்வு, இதுதான் தினமலரில் வந்த தலைப்பு. இந்த செய்தி மே 28, 2024 வந்திருக்கு, செவ்வாய்க்கிழமை வாக்கில். தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மைத்துறை இயக்குனர் ராமன் நேற்று, அதாவது 27/5/2024 ஆய்வு பண்ணியிருப்பார் போல தெரியுது. மதுரை வடக்கு தாலுகாவில் ஆய்வு நடத்தினார். வருவாய்த்துறையில் ஆன்லைனில் சான்றிதழ்கள் விண்ணப்பம், பட்டா மாறுதல் மனுக்கள், நிலம் உதவித்தொகை தொடர்பான விண்ணப்பங்கள் எந்த அளவு உடனுக்குடன் தீர்வு காணப்பட்டுள்ளன, நிலுவையில் உள்ள மனுக்கள் எத்தனை, காரணம் உட்பட பலவும் ஆய்வு செய்யப்பட்டன. அப்போது இதுக்குன்னு மதுரை மாவட்டத்திற்கு நியமிக்கப்பட்ட அலுவலராக நாம் இந்த பத்திரிகை செய்தியிலிருந்து தெரிந்து கொள்வது என்னவென்றால், தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மைத்துறை இயக்குனர் ராமன் தான் இதுக்குன்னு மதுரை மாவட்டத்திற்கு நியமிக்கப்பட்டிருக்கார் போல தெரியுது. அவர் தான் வந்து வடக்கு தாலுகாவில் அதிகாரி ஆய்வு செய்திருக்கிறார். அப்புறம் அந்த செய்தியில் என்ன போடுறாங்கன்னா, மேற்கொண்டு வருவாய்த்துறை மனுக்களுக்கு தீர்வு காண அரசு மாவட்டந்தோறும் இதுபோல் அதிகாரிகளை அனுப்பி ஆய்வு நடத்துகிறது. அவ்வகையில் மதுரை மாவட்டத்தில் அவர் வடக்கு தாலுகாவை தேர்வு செய்து ஆய்வு நடத்தினார். யார்? அந்த தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மைத்துறை இயக்குனர் ராமன், திரு ராமன் அவர்கள் தான் வந்து ஆய்வு நடத்தினார்னு போட்டிருக்கிறாங்க. அவருடன் கலெக்டர் சங்கீதா, டிஆர்ஓ சக்திவேல், தாசில்தார்கள் உடன் இருந்தனர். எல்லாரும் உள்ள கூட இருந்து இந்த ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சான்றிதழ்கள்லாம் சரியான முறையில் வழங்கப்பட்டிருக்கா, டிலே இருக்கா, இல்லை இன்னும் வழங்கப்பட வேண்டிய சான்றிதழ்கள் இன்னமும் தாமசம் இருக்கா, எல்லாம் வெரிஃபை பண்ணுற போது மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் திருமதி சங்கீதா அவர்கள், டிஆர்ஓ சக்திவேலு, தாசில்தார்கள்லாம் உடன் இருந்திருக்கிறாங்க. ஆய்வையொட்டி அனைத்து ஊழியர்களும் காலை 8:30 மணிக்கே அலுவலகத்திற்கு வரவழைக்கப்பட்டனர். இந்த மாதிரி ஆஃபீஸர் வர்றாங்கய்யா, எல்லோரும் சீக்கிரம் வந்துடணும் அப்படிங்கிற முறையில் ஆய்வையொட்டி வடக்கு தாலுகா தாசில்தார் ஆஃபீஸில் எல்லோரும் அலுவலர்கள் பூராவுமே அதிகாலை 8:30 மணிக்கே வர சொல்லி இன்ஃபர்மேஷன் கொடுத்து வந்திருந்தாங்க அப்படிங்கிறதாகவும் இந்த தினமலர் நாளிதழ் செய்தியில் கண்டிருக்கு. அதனால் வடக்கு தாலுகா சம்மந்தப்பட்ட விண்ணப்பங்களில் யாராவது ஓய்வூதியர்கள் இன்னும் தமக்கு வந்து டிலே இன்னும் சரியாக பட்டா மாறுதல் ஆகாமல் இருக்குது அப்படின்னு கோரிக்கை வச்சுருக்கிறவங்க, ஏற்கனவே பட்டா வாங்கிட்டவங்கள பற்றி ஓகே, அது பிரச்சனை இல்லை, அவங்கள பற்றி டிலேயை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன, நான் மனு கொடுத்தேன் சார், வடக்கு தாலுகாவில் எந்த கிராமம்னு குறிப்பிட்டு எந்த சர்வே நம்பர், என்ன பட்டா நம்பர், யார்கிட்ட இந்த கிரையம் வாங்கினீங்க, யார்கிட்ட கிரையம் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்க, டாக்குமெண்ட் நம்பர் என்ன, எல்லாம் எவ்ரிதிங் கொடுத்தும் இன்னும் ஆகலை, ஈஸியெல்லாம் கொடுத்தும் இன்னும் ஆகலை அப்படின்னு சொல்லும் பட்சத்தில் நமக்கு ஆய்வு அதிகாரி வர்ற போது கூட நீங்கள் விண்ணப்பிக்கலாம், அவர் நேரடியாக முறையிடலாம். ஆனால் என்றைக்கு வர்றாருங்கிறது நீங்கள் தாலுகா ஆஃபீஸில் தான் கேட்டுக்கணும் என்ற தகவல் தான் தற்பொழுது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர் தெரிவிக்கிறார். அதனால் மதுரை மாவட்டத்துக்கு ராமன் என்ற அதிகாரி நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் எப்போ வர்றார் அப்படிங்கிற தகவல் இப்போ ஒரு தடவை வந்து ஆய்வு நடத்திட்டு போயிருக்கிறாரு. அடுத்து அவர் வர இருக்கிற நாள் என்ன ஏதுங்கிறத பற்றி இனிமேல் தான் தகவல் வந்து தாலுகா ஆஃபீஸ் அல்லது கலெக்டர் ஆஃபீஸில் விசாரித்தால் தெரிய வரும் என்பதை சொல்லி, அதற்கு முன்கூட்டியே இந்த மாதிரி டிலே இருந்தால் அப்ளிகேஷன் கொடுத்துட்டு இன்னும் பட்டா வராத இனங்களில் மனுதார்கள் அவர்கள் ஓய்வூதியர்களாக இருக்கட்டும், சாதாரண காமன் பப்ளிக்காக இருக்கட்டும், எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொடுத்தும் இன்னும் பட்டா வரல, ஆன்லைனில் நான் அப்ளை பண்ணியிருக்கிறேன், ஆனால் எனக்கு இது வரைக்கும் பட்டா மட்டும் இல்லை, வேறு வாரிசு சான்றிதழ் அது இது எல்லாமே என்ன சம்மந்தமாக கொடுத்துருந்தாலுமே குறிப்பிட்ட நாள் அவகாசம் அரசாங்கம் கொடுத்துருக்குறாங்க. அரசாங்கம் வந்து ஒவ்வொரு சான்றிதழுக்கும் 30 நாட்களுக்குள்ளே அவங்க தீர்வு கண்டு அவங்க ஆன்லைன்லேயே ரிப்ளை கொடுக்கணும். அப்படி இல்லாட்டா என்ன காரணத்தினால அது டிலே ஆகுது என்பதை மனுதாரருக்கு கடிதம் மூலம் தெரிவிக்க வேண்டும் என்பதெல்லாம் ஜிஓ ஏற்கனவே போட்டிருக்கிறாங்க. ஆனால் அது நடைமுறையில் சாத்தியப்படுகிறதா, செயல்படுத்தப்படுகிறதா என்றால் இல்லை என்பதைத்தான் நாம் ஒத்துக்கொள்ள வேண்டிய கட்டாயம். என்னடா நிறைய மனுக்கள், நிறைய வேலைகள் அவங்களுக்கும் ஆபீசர்களுக்கும் அது ஒருபுறம் இருந்தாலுமே இந்த பட்டா மாறுதல், மற்றபடி வாரிசு சான்றிதழ் இது சம்பந்தமாக கிட்டத்தட்ட 26 வகையான சான்றிதழ்கள் தாசில்தார் ஆஃபீஸிலேருந்து இஷ்யூ பண்ணுறதுக்கு அரசாங்கம் அவங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கு. அது டிலே இல்லாமல் கொடுக்கணும் என்பதுதான் தற்பொழுது அலுவலர்களை அனுப்பி ஆய்வு செய்ய சொல்வதன் நோக்கமாக இருக்கிறது. எனவே இதனை அனைவரும் உணர்ந்து தாம் ஏற்கனவே அப்ளை பண்ணியிருந்து சான்றிதழ் எதுவும் வரலைன்னா கண்டிப்பாக இதுபோன்ற அலுவலர்கள் வரும்பொழுதோ இல்லை அதுக்கு முன்னக்கூடியோ விண்ணப்பித்து அதனுக்கு ஒரு தீர்வு கண்டுகொள்ளலாம் என்பதை வலியுறுத்தி சொல்வதற்காகத்தான் இந்த காணொலி மூலமாக மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர் தெரிவித்துக் கொள்கிறார். அனைவருக்கும் வணக்கம். இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மாதம் அவர் மே மாதம் வந்துட்டு போயிட்டார். அடுத்து எப்போ வரப்போகிறாரு இந்த திரு ராமன் அவர்கள் அப்படிங்கிறது இனிமேல் நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸ் அல்லது தாலுகா ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட தாலுகா ஆஃபீஸ்களில் விசாரித்தா தான் தெரியும். அதனை தெரிந்து கொண்டு அவர் வரும்பொழுதும் அப்ளை பண்ணலாம். இல்லை அவர் வர்றதுக்கு முன்னாடியும் நீங்கள் அப்ளிகேஷன் இந்த மாதிரி ஏற்கனவே கொடுத்துருக்கிறேன், டிலே ஆகுது என்ற காரணத்தை சொல்லி மீண்டும் வலியுறுத்தி தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி விண்ணப்பிக்கலாம் என்பதை தெரிவித்து அமைவது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம்.